எங்க மாமா பத்தி பேச என்னை கூப்பிட்டதுல ரொம்ப சந்தோஷம். அவர் எனக்கு மட்டும் மாமா இல்லை, ஆர்எஸ்எஸ்க்கும் மாமா, பிஜேபிக்கும் மாமா. தப்பா எடுத்துக்கூடாது. மாண்புமிகு மாண்புமிகு அதை நான் சொல்ல, சின்ன மாமா சொன்னாங்க. இவங்களுக்கு இதே வேலை. இந்த தலைப்புல எனக்கு பிரச்சனை இருக்குது என்னன்னா, பெண்களின் மாண்பை காத்த மேதகும் பாலியல் குற்றவாளி சீமான். இப்ப மட்டும் யாராவது புலிகள் இருக்கிறோம். எப்படி நீங்க மேதகு இவங்க ஒப்பிட்டு தலைப்பு வச்சு நம்ம கண்டிப்பா கேட்டிருப்பாங்க. ஒரு என்னன்னு கேட்டா அப்புறம் என்ன ஒருத்தர் கமெண்ட்ல பாருங்க, என்ன பாலியல் குற்றவாளின்றீங்க, அவர் என்ன பாலியல் குற்றம் பண்ணாரு, அவர் ஈழத்துல போய் உங்களுக்காக போராட்டம் தப்பா உண்மையை கமெண்ட் போறான் போஸ்ட் போட்டு வந்து. உங்க அண்ணன் ஈழத்துக்கு போனா 5 நிமிஷம் இருந்தான், 10 நிமிஷம் இருந்தான், 7 நாள் தான், 7 மாசம் 7 வருஷம் எப்படி இருந்தான், எப்படி போனான்? பிஜேபி கூட்டு போனாங்களா, ஆர்எஸ்எஸ் கூட்டு போனாங்களா, அதிமுக கூட்டு போனாங்களா, இல்லைன்னா மாநாடு போட்டியா? மாடுகள் மாநாடு, எருமைகள் மாநாடு, நாய்கள் மாநாடு, ஏதாவது மாநாடு போட்டு போனியா? கருப்புசாமி கூட்டு போனாங்க, பெரியாரிஸ்ட் கூட்டு போனாங்க, இல்லைன்னா வீடியோ போட்டியா? ரீல்ஸுகள் கண்டுபிடிக்க முடியாத காலத்திலேயே பொண்டாட்டி கெட்டவன் கேடு கெட்டவன், அதுவும் சட்டையை அவுத்து போட்டு. நான் கேட்கிறேன், நாம் தமிழ் தம்பி கிட்ட கேட்கிறேன், அந்த காலத்துல சட்டையை அவுத்து போட்டு அவன் ஏன் வீடியோ எடுத்தாங்க? யாருக்கிட்ட எடுத்தாங்க? பொண்டாட்டி. அந்த ஆளுக்கு எத்தனை கல்யாணம்? அப்ப கல்யாணம் ஆயிடுச்சு. அப்ப ஏதோ ஒரு பொண்ணுகிட்ட பொண்டாட்டின்னு சட்டையை அவுத்து போட்டு வீடியோ போட்டான். இவன் புலிகளை பத்தி பேச, இப்ப புலிகள் வந்து நம்மள அடிப்பாங்க, இவன் ஒரு ஆளுன்னு இவன் வச்சு இங்க மேல போடுறீங்களே அப்படின்னு இல்லைன்னு தைரியத்துல அவன் என்னமோ பேசுறான். பொண்ணு இல்லை, ஆர்எஸ்எஸ் கூட்டு ஐயா சொல்ற மாதிரி ஜிம்மி போய் கடின்ற மாதிரி ஆர்எஸ்எஸ் கூட்டு இந்த கடி பாரதியார் பேர்ல பெரியார் கடிங்க கடிச்சுருக்குது. சீமானோட வந்து வரலாறு நம்ம எடுக்கணும், சும்மா சாதாரணமா பேசிக்கூடாது. வரலாறு எங்க உடனே அவர் பிறந்ததுலாம் இல்லை, அவருக்கும் பாண்டிச்சேரி மேல வரலாறு தெரியுமா? இங்க தீனா உட்காந்துருக்காரு, நம்ம ஒண்ணு சீமான் மாதிரி அவரு பரப்புறாங்க இல்ல, ஆதாரத்தோடு சொல்லுவோம். அழுத்துவேலி தோப்பு, பாண்டிச்சேரியில அழுத்துவேலி தோப்பு, நோனா முப்பாரே அவன் போறான். நல்லா குடியை குடிச்சிட்டு ஆளு கிடப்பான் ஆளு. இப்ப போன இவங்க கூட பழைய இருப்பாங்க. சீமான்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க, கிளாஸ் எடுப்பாங்க, அவரு அப்படி வாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்ல, அவர் வந்து அப்போதைக்கு ரூம் போடணுமா, ரூம் போட்டு எந்த அளவுக்கு இருந்தாலும் குடிப்பாங்கன்னா குடிச்சிட்டு பெட்ல ஒண்ணு போயிடுவாங்க. நான் சொல்ல ஆள் இருக்கிறேன், நேரடியா ஆதாரத்தோடு இருக்கிறேன். நம்ம சும்மா ஒண்ணு இவர் பாலியல் குற்றவாளி இவர் அது இதுன்னு போய் சொல்லணும், நேரடியா பார்த்த கரும்பு அப்படின்னு தப்பிச்சு எப்படியே வந்துட்டாரு. சரி, நீங்க என்ன தைரியமா குற்றவாளின்றீங்க, குற்றம் என்ன பண்ணாரு? குற்றம் பண்ணாதான் ஏன் மன்னிப்பு கேட்டாரு? 41 பேர் இறந்ததுல யாருக்கு லாபம் இல்லையோ, சீமானுக்கு பெரிய லாபம். அந்த நேரத்துல ஒரு மன்னிப்பு கேட்டாரு. வாழ்க்கைய எல்லாம் மறந்துட்டோம், கடந்து போயிட்டோம். மண்டியிடாத மானம் வீழ்த்து விடாத வீரமா. அது மண்டி போடல, மல்லாக்கு படுத்துச்சு, மேல பார்த்து எச்சி துப்பி அந்த எச்சி ரிட்டர்ன் வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு மானங்கெட்ட வாழ்க்கை வாழ்ந்துருக்கிற மனுஷன். இல்ல, நான் கோவத்தை கேட்டேன், தொகை பேசுறது ஏதாவது வரமுறை இருக்காது. இல்ல இல்ல வரமுறை எல்லாம் பேசுறாரா? வரமுறை ஆணவ படம் எடுக்க போன அசிஸ்டன்ட் பொம்மை துப்பாக்கி எடுத்து வச்சுட்டு அவங்க சொல்ற கதையில நான் வர்றப்ப சொல்லுது எது ரொம்ப கடுப்பா இருந்துச்சுன்னா, தலைவர்கிட்ட கேட்டாரு. தலைவர் வந்து நீ போறப்ப என்ன வேணும்? இவர் சொன்னாரா, உங்க சமயக்காரனை கொடுத்துருங்க, மெஸ் தானே வச்சிருந்தாரு, மெஸ் வச்சிருந்தாரு, சமயக்காரனை கொடுத்துருங்க. அந்த அளவுக்கு திமிரா ஒரு ஆணவ படம் எடுக்க போன நான் சொல்லலை, மறுபடியும் நானே சொல்றேன், என்னங்க நீங்க அவரு நான் சொல்லலைங்க, நீங்க பிசுறுன்னீங்கல்ல, உங்க தங்கச்சி உங்களுக்காக மேடைக்கு மேடை யாரும் அப்படி பேசல. காளியம்மாள் அக்கா அவங்க மேல கருத்து முரண்பாடு இருந்தாலும் சீமானுக்கு விசுவாசமா இருந்தாங்க, எல்லா மேடையிலையும் வெளுத்து வாங்கினாங்க. அப்படியேப்பட்ட அக்காவை பிசுறுன்னு பிசுறுன்னு சொல்லிட்டு அது வந்து ஆடியோ லீக் ஆகுது. ஒரு மனுஷன் என்ன பண்ணணும், பிசுறுன்னு சொல்லிட்டு சொல்லு, நான் சொல்லலன்னு சொன்னோம். ஆனா அந்த ஆளு என்ன சொன்னா தெரியுமா, மேடையில பிசுறுன்னு உசுறுன்னு மசுறுன்னு ஏன் இஷ்டம் நான் அந்த பிசுறுன்னு சொன்ன காளியம்மாக்கா மேடையில சொல்றாங்க, எங்கள் அண்ணன் 10 நிமிடம் தலைவரை சந்தித்தே இவ்வளவு பெரிய மாற்றம். அன்னைக்கு மேடை விட்டு போனதுதான் அவங்க 10 நிமிஷம் தான் பார்த்தாருன்னு அந்த கட்சிக்காரங்க சொல்றாங்க, நாங்க சொல்லல, போய் சொல்லல. 10 நிமிஷம் பார்த்தாங்க காளியம்மாக்கா சொன்னது வீடியோ ஆதாரம். ஏன் வீடியோ இந்த பக்கம் போட்டிருப்பாங்க, இதை பாருங்கன்னு. 10 நிமிஷம் பார்த்துட்டு 10,000 கதை சொல்றாங்க ஆளு. அதுக்கப்புறம்
பெண்கள் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சமூகத்துல பெண்களுக்காக முதல் முதல்ல குரல் கொடுத்த ஒரு ஆளு பாரதி. இன்னைக்கு பெண்களை ஒரு அழகோட தான் எல்லாரும் ஒப்பிடுறாங்க. பெண்கள் அப்படின்னா அழகா இருக்கணும் அப்படின்னு. ஆனா பாரதி எந்த இடத்துலயும் பெண்கள் அழகா இருக்கணும்னு சொன்னதே இல்லை. பெண்கள் அறிவோட தான் ஒப்பிட்டு இருக்காரு. பெண்கள் அறிவா இருக்கணும்னு தான் சொல்லியிருக்காரு. பெண் எனப்படுவது அறிவே. பெண் கல்வி கற்றால் பேதமையற்று வையகம் பெருத்திடும் சொல்லியிருக்காரு. பெண்கள் கல்வி கற்றா இந்த உலகமே மூட நம்பிக்கையிலிருந்து வெளிவரும். இன்னொன்னு சொல்லுவாங்க, பெண்களுக்கு அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இது எல்லாமே வந்து பெண்களுக்கு இருக்கணும் அப்படின்னு. பாரதி சொல்றாரு, அச்சமும் நாணமும் நாய்களுக்கு வேண்டுமா? அச்சம் நாணம் இதெல்லாம் வந்து நாய்களுக்கு இருக்கட்டும், பெண்களுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஞான நல்லறம் வீர சுதந்திரம் அப்படின்னு. ஞான நல்லறம்னா இப்ப பொதுவா பெண்கள் வந்து வீட்டை நிர்வகிக்கணும் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நல்லா சமைக்கணும், நல்லா பாத்திரம் தேய்க்கணும், நல்லா துணி துவைக்கணும், இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா பாரதியார் வந்து ஞான நல்லறம்னு எப்படி சொல்லியிருக்காருன்னா, அறிவை வச்சு வீட்டை நிர்வகிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஞான நல்லறம், உன்னோட அறிவை வச்சு வீட்டை முன்னேற்று, பிள்ளைகளை பார்த்துக்கோ, அறிவை வச்சு வீட்டை வளரு அப்படின்னு சொன்னாங்க.
இதுல மட்டுமா பெண்ணியம் பேசினாங்க? பெண்களுக்கு அரசாள்ற உரிமையும் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வேண்டும். முதல்ல பெண்களுக்கு அரசியல் பேசுறதுக்கான வாய்ப்பு கொடுத்தாதான் அவங்க ஆட்சி அதிகாரத்துல உட்காருவாங்க. இன்னைக்கு நீங்க வந்து பெண்ணியம் பெண்ணியம் அப்படின்னு பேசுறீங்க அப்படின்னா நீங்களே வந்து பெண்களுக்கு வந்து எந்த இடத்துலயுமே சம அளவு சீட்ஸ் வந்து கொடுக்கவே இல்லை. ஆனா இந்தியாலேயே என் உலகத்திலேயே ஒரே ஒரு கட்சி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சம உரிமை தேர்தல் அரசியலை கொடுத்ததுன்னா அது எங்க நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா நாங்க மட்டும்தான் பாரதியாரோட கொள்கைய முழுசா ஃபாலோ பண்றோம். சும்மா பேருக்கு பெண்ணியம் பேசிக்கிட்டு பெண்களுக்கு எந்த வகையான வாய்ப்பையும் கொடுக்காம இருந்தது நாங்க கிடையாது. பாரதியாரோட பெண்ணியம் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவரோட கவிதைகளை தாண்டி கட்டுரைகள்ல நிறைய தெரிஞ்சுக்கலாம். குறிப்பா அவர் பெண் விடுதலை அப்படின்னு ஒரு கட்டுரையில வந்து ஒரு 9 பாயிண்ட்ஸ் வந்து பெண்ணியம் பத்தி பேசியிருக்காரு. அதுல வந்து எல்லாரும் பேசுற மாதிரி பெண்களுக்கு சொத்து உரிமை, சம உரிமை கொடுக்கணும், அதுக்கப்புறம் குழந்தை திருமணம் எதிர்ப்பு, இதெல்லாம் பத்தி பேசியிருக்காரு. ஆனா இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து பாரதியார் அதுல பேசியிருக்காரு. அது எப்படின்னா, இப்போ இந்த சொத்து உரிமை, பெண்களுக்கு கல்வி கொடுக்கணும், இது எல்லாமே எல்லா ஆண்களும் பேசுவாங்க. நீங்க வந்து பெண்ணியம் பத்தி பேசுங்க அப்படின்னு ஒரு ஆண் போய் சொன்னீங்கன்னா இதே டைலாக் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா ஒரு விஷயத்தை பத்தி எந்த ஆணும் பேச மாட்டாங்க. என்னன்னா உங்க மனைவி வந்து வேற ஒரு ஆண்கள் கிட்ட பழகலாமா, நட்பு கொண்டாடலாமா, நட்பா இருக்கலாமான்னு கேட்டா அது எப்படி அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அனுமதிக்க மாட்டாங்க. அதெல்லாம் எப்படி பெண்ணியம் அப்படின்னு பேசுவாங்க. ஆனா பாரதி அந்த கட்டுரையில ஒரு வரி எழுதியிருக்காரு, திருமணமான பெண்கள் கணவனை தவிர வேற ஆண்களுடன் நட்பு பாராட்ட அவளுக்கு உரிமை உண்டு, அவளுக்கு விருப்பம் இருந்தால் அதை தடுக்க கூடாது. இப்போ வந்து ஏகப்பட்ட அவர் வந்து 19ஆவது நூற்றாண்டுல வாழும்போதே வந்து இவ்வளவு பேசியிருக்காரு அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்ம 21ஆம் நூற்றாண்டுல இருக்கோம். ஆனாலும் இன்னைக்கு இந்த இவருக்கு இருந்த சிந்தனை அளவுக்கு கூட இன்னைக்கு வந்து சமூகத்தில் இருக்கும் ஆண்களுக்கு வந்து முழுமையா அந்த சிந்தனை வந்து வரல. இவன் கூட பேசக்கூடாது, அவன் கூட பேசக்கூடாது, இந்த சொல்லுவாங்க டாக்ஸிக் மென், அந்த புழக்கம் வந்து இன்னைக்குமே இருக்கு. ஆனா அப்பவே வந்து இவ்வளவு ஒரு பெண்ணியம் ஆழ்ந்த உள்வாங்கல் வாங்கி வந்து பெண்ணியம் பேசியிருக்காரு அப்படின்னா அது கண்டிப்பா ஒரு வியப்புக்குரிய ஒரு விஷயம் தான். பாரதியார் வந்து பெண்ணியத்தை வந்து வெறும் பேச்சுல மட்டும் காமிச்சு போனவர் இல்லை, நடைமுறையில பெண்ணியம் காமிச்சவர். பாரதிதாசன் ஒரு மேடையில வந்து பாரதியார் எப்படிப்பட்டவர்னு சொல்றதுன்னு சொல்லியிருக்காரு. என்னோட மகள் வங்காள தேசத்துக்கு போய் நான் வேற ஒரு ஆணை வந்து வேற ஒரு சாதிக்கார பையனோட போய் நான் ஓடி போய் திருமணம் பண்ணிக்கிட்டேன்பா அப்படின்னு கடிதம் எழுதினா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் தான் உங்களுக்கு சாதி வெறியனா?
அப்ப தன் மகளுக்கு சொந்த வீட்டுல பெண்ணியம் காட்டுறது தானே பெரிய விஷயம். பெண்.